பத்து நாளைக்கு பிறகு ஒரு இடம் வந்து பாரு வெண்டிக்காய. என்ன வெண்டிக்கான்னு யாரும் சொல்லுவாங்களா?
வெண்டைக்காய் இருக்கு பாரு.
அதான் அதான்
முருங்கக்காய் வடச்சேரி முருங்கக்காய் மாதிரி இருக்குது ஒரு வெண்டிக்காய்.
ஐயா, இதை பாருங்க, பீக்கங்காவை பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இதெல்லாம் யாராவது பீக்கங்கான்னு சொல்லுவாங்களா ஐயா? ஒன்றே முக்கால் ரெண்டு அடிக்கு குறையாது ஐயா.
கரெக்டாக ரெண்டு அடி. ம்
தாராளமாங்க. என்ன எவ்வளோ இருக்கு பாரு நீனு. பாரு தம்பி, காம்பு ஒட்டாக தான் எடுத்துருக்க, காம்பை கூட பிடிக்கலாண்ணா.
ஆ
இங்கே இதுலேருந்து எவ்வளோ நீளம் இருக்குது பாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
பாருங்க, நம்ம போட்ட சோளம்லாம் பாருங்க, எல்லாமே இப்பதான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
இல்லை அது வேறு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு.
இது பாருங்க, முடி மாதிரி இருக்கு, முடி மாதிரி, சவரி முடி மாதிரி இருக்கு.
இந்த இது வாடாமல்லி கலருக்கு.
ஆமா,
கீரை தண்டு பிடிங்கலாம். அடுத்து
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது கொத்தரங்காய் மாதிரி கடிச்சு கடிச்சு இழுக்க வேண்டியதான். பள்ளத்தில் பல்ல வச்சு உருவ வேண்டியதான்.
வாழைக்கட்டையே பாருங்க, நல்லா இலை விட்டு வந்துருச்சு.
ஏன்னா வாழை நல்லா முளைச்சிட்ட.
அதான் நம்ம தட்டு தேவைப்படாது நம்மளுக்கு. வாழை இலை சாப்பாடு தான் வயலுக்கு வந்தாக்கா.
வயலுக்கு வந்த மூலமாக இலைய வெட்டி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம். வந்து ஓ ஓ உன் ஹைட்டில் பாதி இருக்கும் பாருங்க பீக்கங்காய்.
ஆ ஆமாங்க, நம்ம தோட்டத்துல வளைஞ்ச காய்ங்க.
தம்பி இது நம்ம தோட்டத்தில் போட்டது நம்மளா போட்டு நம்மளா எந்த உரந்தலையும் இல்லாமல் சும்மையே நம்ம மண்ணில் காய்ச்சது தம்பி.
ம்
அது இங்கே பாரு.
ம்
கொஞ்ச நேரம் கூட கையில வச்சுக்க முடியல, ஏன்னா வலிக்குது.
இது
ம் இறக்கி இறக்கிருங்க.
இது மட்டும் இல்லை,
தான கொத்தரங்காய்.
வெண்டிக்காய் வந்து தினம் பறிக்கணும் தோட்டத்தில்.
ஆனந்தே வெண்டைக்காய் எல்லாம் காஞ்சி காய்ச்சி ஓஞ்சிட்டு பாரு, எல்லாம் முத்தி போச்சு.
நம்மளுக்கு வர்றதுக்கு டைம் இல்லாதனால எல்லாம் முத்தி போச்சு.
பிரிச்சே பாப்பமே இருக்கான்னு.
பிரிச்சிரு. ஆ இருக்க இருக்கும்.
இது முத்தி தம்பி.
ஆ ரைட்டு.
ஆனா பருப்பு அதிகமா இல்லையே எப்படி?
வெறுப்பு சத்து கம்மி.
சத்து கம்மியாக இருக்குல்ல மண்ணில்.
நம்ம இதை பாரணைச்சி உரங்குறம் வச்சு தண்ணி அரைச்சோம், ஒன்றும் பண்ணலை.
ஆ எதுவுமே இல்லை.
போட்டோம், முளைச்சிருந்துச்சி, காய்ச்சிருக்கு, அவ்வளோதான்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து வயலுக்கு வந்திருக்கோம். வயலுக்கு உள்ள தோட்டத்தில் வந்து சோளம் போட்டிருக்கிறோம், பரங்கி செடி எல்லா செடியுமே போட்டிருக்கிறோம், காய்கறி ஐட்டம்லாம் வெண்டி செடியெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ என்னென்ன பொருள் காய்ச்சிருக்குங்கிறத வாங்க தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வயலையும் அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
ஆனந்தி, நம்ம வரப்பில் உளுந்து போட்டிருக்கிறோம், சோளம் போட்டிருக்கோம், தென்னம்பிள்ளை போட்டிருக்கோம், அவரை போட்டிருக்கிறோம், பீக்கங்காய் போட்டிருக்கிறோம், ப பரங்கி செடி போட்டிருக்கிறோம், அதே மாதிரி வந்து பாவக்காய் போட்டிருக்கோம், புடலங்காய் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ
ஆனந்தி, எல்லாமே போய் பார்க்கலாம்.
ம்
இப்போ வெண்டிக்காய் வரைக்கும் போட்டிருக்கோம் பாருங்கள்.
பாருங்க.
கருது வந்து எல்லாம் காய் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. பூச்சி குருத்து பூச்சி ஒன்று ஒன்று அடிக்குது இப்போ அந்த அளவுக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கற்காதான்.
பாரு, அப்புறம் என்ன பண்ணுறது, பட்டை கரைக்காய் அப்படியே வருது பாரு.
விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம், எல்லாமே கடவுளோட செயலு தான். அங்கே பாருங்க, இது அப்படியே கற்கா பாருங்க, வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு.
எல்லாமே வளைஞ்சா நமக்கு தாங்காத ஆனந்தி.
அந்த இருக்கு பாரு குருத்து பூச்சி.
ம் இங்கே பாருங்க, இதெல்லாம் கற்கா.
அதனால தான் அப்படியே வந்து ஒன்று ஒன்று இருக்கிறது.
இது எதனால இங்கிட்ட அப்படி வர்றது
கொத்து பூச்சி இந்தா இருக்கு பாரு,
குருத்து பூச்சி கீழே குருத்து தண்டோடத்தை தின்னுறது.
பாருங்க,
அந்த இருக்கு பாரு,
செத்து போச்சுன்னா அப்படியே கறக்காது.
இதெல்லாம் மீறி தான் வந்து நம்மளுக்கு நெல் வர்றது.
இந்தா இருக்கு பாரு, ஆ இந்தா இருக்கு பாரு.
அதில் மிச்சப்படுறது தான் வருஷத்துக்கு ஒரு நடை.
ம்
இதில் மிச்சப்படுறது தான் நமக்கு விவசாயிக்குன்னு
ஆமாம்.
வெறும் குருத்து பூச்சி இந்த.
ம்
தின்னு இருக்கும்.
சரி பார்க்கலாமா என்ன
ஆ
சரி வாங்க, என்னென்ன
வளைஞ்சிருக்குன்னு?
வாங்க பார்க்கலாம்.
இருக்குன்னு பார்க்கலாம்.
உளுந்து செடியெல்லாம் பூ வச்சிருச்சிங்க.
ம்
அண்ணா அதுலேயும் பூச்சி அடிச்சிருக்கண்ணா உளுந்து செடியிலே.
ஆ
ஏ செடியில் பூச்சி வைக்கும்.
இது மருந்து அடிக்க வண்டியில் இல்லை.
மருந்து அடிச்சு விட்டா தேவையில்லைங்க, கொஞ்சம் காய்ப்பு நல்லா இருக்குங்க.
இந்த பூ வைக்கிறப்ப மருந்தடிச்சா
ஆ
பாருங்க, வாழைக்கட்டையே பாருங்க, நல்லா இலை விட்டு வந்துருச்சு.
அண்ணா வாழை நல்லா முளைச்சிட்ட.
அதான் நம்ம தட்டு தேவைப்படாது நம்மளுக்கு. வாழை இலை சாப்பாடு தான் வயலுக்கு வந்தாக்கா.
வயலுக்கு வந்த மூலமாக இலைய வெட்டி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
தம்பி, ஒருத்தர் சொன்னாங்க
ஆ ஆ
சோளம் வந்து ரெண்டு கருதுக்கு மேலே வைக்காதுன்னு சொன்னாங்க.
ஏன் ரெண்டு தண்டுக்கு
சரி.
நான் சொன்னப்பா
மாதிரியே இருக்கும்.
ஆ
இதில் மூணு இருக்குது.
மூணு கருது வரையும் வைக்க முடியும்.
ஆ ஆ
அது மாதிரி வாங்க மூணு கருது வச்சுருக்கேன், நான் காமிக்கிறேன்.
வேறு
என்ன முத்தலாக இருக்கானே?
அந்த இந்த முதல்ல அந்த ஆளை
இது வந்து ரெண்டில் இருக்குது தம்பி, இன்னும்
ஆ
வச்சிருக்கு பாரு
முத்தலை. அதெல்லாம் முத்தலை
ஆ
முத்தலை. இந்த
ஒன்றும்.
சரி.
ஊருக்கு பாரு, ஒன்றே ஒன்று அழுதுகிட்டு வச்சிருக்கு பாரு.
ம் தம்பி
தண்டு எந்த அளவுக்கு உரமா இருக்காது அந்த அளவுக்கு காய்க்கும்.
ஆ தண்டு பெருத்தான் தான். என்ன இதெல்லாம் பிஞ்சு தான்?
பிஞ்சு எல்லாம் பிஞ்சு சோளம் தம்பி.
இதில் ரெண்டு
ஆ
இந்த பாரு எல்லாத்துலேயும் ரெண்டு.
ஏங்க இதெல்லாம் பாருங்க, நம்ம போட்ட சோளம்லாம் பாருங்க, எல்லாமே இப்பதான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
இல்லை அது வேறு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு இந்த இது வாடாமல்லி கலருக்கு.
இது பாருங்க, முடி மாதிரி இருக்கு, முடி மாதிரி, சவரி முடி மாதிரி இருக்கு. ஆமா
இந்த காலம் கட்டை பிடிச்சிட்டுண்ணா, இந்த வாழை கட்டை.
ஏன் இதெல்லாம் பிடிச்சிட்டு?
அத்தா, இதை நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன்.
சரி சரி. ஆனால் தம்பி ஒரு தலைவர் நம்மகிட்ட சொன்னாங்கல்ல ரெண்டுக்கு மேலே ஒரு சோள கருது விடாதுன்னு சொல்லி.
ஆ
ரெண்டுக்கு மேலே
ஆ ஆ
இங்கே வா தம்பி, இது ஒரே தண்டு தானே தம்பி?
தண்டை ஒரு
இந்த ஒன்று இந்த ஒன்று வச்சிருக்காம்பி, இந்த ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு பாரு தம்பி, தெரியுதா?
ஆமாம். ஆ ஆமாம், வரும் வரும் வரும்.
அது அது அதில் க கருதே இருக்காது.
ஆ
என்ன இது பிஞ்சா முத்த? இதுவும் பிஞ்சு தானே எல்லாமே?
இல்லை இன்னும் முத்தலை, அதெல்லாம்
ஆ
அதில் கருது அதிகமாக இருக்காது.
இன்னும் முத்தலை.
கொஞ்சம் ஒரு பெரிய சோளத்தை ஒடிச்சு பாருங்க அத்தா. முத்தி ஏங்க இங்க பாருங்க அத்தா, இங்க பாருங்க, ரெண்டு வாழைக்கட்டையே பாருங்க.
ம்
ஆமாம்,
ம் ஏப்பா நீ வச்சதா?
நீங்க வச்சது தாங்க
ரெண்டு ரெண்டு வாழைக்கன்று வச்சிருக்கியாப்பா.
ரெண்டு வாழைக்கட்டை.
இது எதுவும் முத்தி இருக்குமா? இது பிரிச்சு பிஞ்சு தான், இன்னும் முத்தலை அதெல்லாம்.
இது பிஞ்சாக தான் இருக்குது. ஆமாம், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துடலாமா?
ம் இதுதான் இருக்கிறதுல இது பெருசாக இருக்காம்பி.
கொஞ்சம் பெருசா உள்ளதா செக் பண்ணி பாருங்க.
ஆ
இதை பிரித்து பார்ப்போமா?
அப்படியே
ஒடிண்ணா ஒடிண்ணா
மடலை இந்த படலை பிரித்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமே.
ஒடிச்சுடு
நம்ம ஒடிச்சே பிரித்து பார்த்துருவோமா?
ஒடிச்சுடுங்க, ஒடிச்சு காமிங்க பாப்போம். அப்பா, நம்ம சொந்தமா போட்டு நம்ம அதை வேக வச்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தனி சந்தோஷம்.
ம் வேற ஆனந்தி, முத முதல்ல நம்ம போட்ட சோளத்தை நம்மளே
ஆ
எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
பிரித்து பார்த்துருவோம்.
பிஞ்சுதான்.
இன்னும் முத்தலை ஆனந்தி,
ம் பிஞ்சுதாங்க.
வேகமாக பெரிய நாலாயிரம் ரெண்டாயிரம் பேர் கொடுத்துடலாம்.
இன்னும் முத்தலைன்னு மடல் நிறைய இருக்குது.
இன்னும் ஒன்றுமே வைக்கலண்ணா பருப்பை.
வைக்கல வைக்கல, பருப்பை என்ன
வரேண்ணா
ஆனால்
வைக்கல.
இது பெருஞ்சோளம் தம்பி.
முத்த
இந்த ஒரு இன்னும்
ம்
அண்ணா என்னண்ணா ஒன்றுமே காணோம்.
சோளமே வைக்கலைண்ணா, நான் அரிசியே காணும் பாரு உள்ற.
ஐயே ஆ ஆ இது வேஸ்ட்ண்ணா.
சரி தம்பி, வெறும் தாளாக தான் இருக்கு. ஒரு சோளம் ஒரு பத்து விதை கூட இல்லை, என்னன்னு தெரியல.
ஏன் அப்படி
சத்து கம்மியாக இருக்குமோ?
ம் சரி, இதில் எங்கே இருக்குது கருது?
தெரியல.
இது வேஸ்ட்டு.
கருதே இல்லையே.
ம்
ஒரு ஒரு முட்டை இருக்கு. அது வாங்க
அதான் உளுந்து தான் போட்டிருக்காங்க. ஆ
ம்
தெரியல.
வெண்டைக்காய் இருக்குண்ணா. வெண்டைக்காய் பறிக்க மாட்டாச்சு, எல்லாம் முத்தி போச்சு. மேலே உள்ளது ரெண்டும்.
முத்தலை.
கத்தி இருக்கு, வெட்டி விடுறீங்களா? இந்தாங்க வெண்டைக்காய் பாருங்க.
எது முத்த?
இது பிஞ்சு, அதுக்கு முத்தா கீழே இருக்கிறது.
இந்தாங்க கத்தி. வெண்டைக்காய் அவ்வளோ வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம பறிச்சிடணும்.
சோளமெல்லாம் இன்னும் பத்து நாளைக்கு மேலே ஆகும் தம்பி, பத்து நாளைக்கு மேலே ஆகணும் பறிக்கிறதுக்கு.
ஆ
பாட்டு வாங்க.
எல்லாம் இப்போ தான் சீசனுக்கு கருது விடுது.
ம் ம்
பத்து நாள் ஆகணும் எப்படியும்.
எல்லாம் பறிக்கானா வெண்டைக்காய் உள்ளது.
ம் பறிக்காமல் எல்லாம் முத்தி போச்சு பற்றியா? நம்ம வரலல்ல.
ஆமாம் ஆமாம், அது இல்லை.
ஏன்னா இப்போ தானே அந்த மலையில் கதிர் வைக்குது.
ம் இங்கே ஏழு பாரு,
எவ்வளோ பச்சையா இருக்கு பாருங்க.
இதில் மூணு வைக்குது பாரு. ஏன்னா எங்கே இருந்தா மூணு.
அதில் ஒன்றில் தான் கருத வருமா, இது ரெண்டில் வராதான்.
மாமி தான் சொன்னாங்க.
ஒன்றுலன்னு சொல்லலை, ஒன்றுல தான் வரும்னு. ரெண்டு வரும். க தட்டையை பொறுத்து இருக்குது. நல்லா உரமா இருந்துச்சுன்னா மூணும் இருக்கும். கொல்லையில் போட்டு நான் ஒடிச்சேன்னா அதனால தான் நான் சொன்னேன்.
இதெல்லாம் முட்டை. இந்த கீழே கீழே இருக்கு பாரு. ஆ
ம்
நான்
எவ்வளோ பெருசுல இருக்கு, ஆனா பிஞ்சு.
பெருங்காய் கம்பெனி காய்
ம் இங்க இருங்க, பிஞ்சு
ஆ ஆ ஆ
ஆனந்தி.
பிஞ்சு தானங்க தான்.
ம்
எவ்வளோ நீளத்தில் இருக்குது பாரு.
இந்த இருக்கு, இந்த சைடில் ஒன்று இருக்கு பாரு.
ஆ
ஆனால் அந்த இருக்கு பாருண்ணா. அது ரெண்டையும் படிச்சலாண்ணா. அதுக்குள்ளே முத்திரண்ணா நீ வர்றதுக்குள்ளே மருத்த ரவுண்டு.
இதா கை.
ஏன்னா இங்கே பாருண்ணா, ஒரு பத்து நாள் வரலன்னா எவ்வளோ வெண்டைக்காய் வீணாக போச்சு பாருண்ணா.
ம் தினம் பறிக்கணும் வெண்டிக்காய்.
ஆ ஆனந்தே,
வெண்டிக்காய் வந்து தினம் பறிக்கணும் தோட்டத்தில்.
ஆ
வெண்டைக்காய் எல்லாம் காஞ்சி காய்ச்சி ஓஞ்சிட்டு பாரு, எல்லாம் முத்தி போச்சு.
நம்மளுக்கு வர்றதுக்கு டைம் இல்லாதனால எல்லாம் முத்தி போச்சு.
எட்ட அங்கன கிட்டன்ஸோட போட்டிருந்தா நம்ம ஓடி பறிச்சுக்கலாம்.
ஏண்ணா ரெண்டு பிஞ்சு தான்.
காய் பெருங்காய் இது.
ரொம்ப வரணும்.
இந்த இருக்கு பாரு, அங்கே ரெண்டு.
பாருங்க எவ்வளோ வாலிப்பா எப்படி இருக்குது பாருங்க.
ம் பிஞ்சு தான்.
இது முத்தி போச்சு.
எல்லாமே முத்தி நிறைய காய் முத்தி போயிட்டுது.
அங்கே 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 இருக்கு பாரு. அந்த அதில்
கொத்தரங்காயும் இருக்கு ஆனந்தி கொஞ்சம்.
அது பறிச்சு போடு பறிக்கி,
பறிச்சிடுங்க.
ஏன்னா ஏன்னா ஒரு செடி ஃபுல்லாக கொத்துறாங்க தானே.
அது பறிச்சு போடுங்க,
கொத்து
ஆ
முத்தி போயிடும்.
கொத்தான கொத்தரங்காய்,
கொத்த வரங்காய்.
இது பேர் தான் கொத்த வரங்காய்ங்கிறது.
கொத்த வரங்காய்.
அங்கே இருக்கு பாரு ரெண்டு இருக்கு பாரு. அங்கே ரெண்டு இருக்கு பாரு, எவ்வளோ பெருசு.
ம் ம் ம்
இங்கே பாரு வெண்டைக்காய் எவ்வளோ பெருசு வெண்டைக்காய். மேலே ஒன்று ரெண்டு இருக்கு பாரு, மேலே இன்னும் பொறுமையா இரு. மேலே
அந்த மேலையும் இருக்கு பாரு.
இந்த இருக்கு.
இங்கே இருக்குது கொத்தரங்காய் பாரு தம்பி.
அதான் கொத்து கொத்தாக காய்ச்சி இருக்கு.
இதுக்கு பேர் தம்பி கொத்த வரங்காங்கிறது.
ஆ
கொத்து கொத்த காய்க்கிறது பேர் தான் பேரே கொத்தரங்காய்.
அந்த அங்கே இருக்குது.
ஆ
எவ்வளோ சத்தான காய் தெரியுமா அது? எனக்கு ரொம்ப பிடிச்ச காய்.
இது எப்படி இதோட கொத்த பாருங்க தா, எப்படி இருக்குதுன்னு.
ஏன் முல்லைடு யாரை விட்டுட்டு வந்துட்ட?
கீழே இருந்து பாருங்க.
அந்த
இந்த வர ஆனந்தி நாலு காய் அஞ்சு காய் குறையாமல் இருக்குது.
ஆ அத்தான் தான் பறிச்சாங்க.
அது ஒரு காய் இருக்கு.
அது கத்தி ஈஸியாக இருக்கானா? செடி என்ன போகாமல் இருக்குண்ணே, அழகாக இருக்காம.
ஏ கத்தியெல்லாம் இருக்காத, கையெல்லாம் அப்படியே
இதெல்லாம் பிஞ்சு, இதெல்லாம் வேண்டியது இல்லை.
என்னடா இருக்குது இந்த கத்தி எவ்வளோ?
மாட்டியா இருக்கிறீங்களா? கரெக்டாக இருக்கு.
இதுதான்
அது பிஞ்சுங்கத்தா, அதெல்லாம் வேண்டாம்.
அப்படியே கையால் அப்படி ஒடிதான்
இந்த இருக்குன்னா அது இது
கத்தியை போட்டு இருக்காங்க.
கீழே கீழே ரெண்டு இருக்குது. ஏம்மா இந்த மாதிரி சொந்தமாக காய்கறி போட்டு பறிக்கிறதுல எவ்வளோ சந்தோஷம்.
ஏப்பா ஆமாம், இன்னும் இது ஃபுல்லாகவே கத்திரி செடி தக்காளி.
மாமி தோட்டத்துக்கு வீடியோ எடுத்தாங்களே, போட்டு விட்டாச்சா?
ஆ
ம் ம்
மாமி ஒன் டூ த்ரீ போட்டீங்கல்ல,
ஓ
என்ன அங்கே ஒரு பீக்கங்காய் பாரு, எவ்வளோ நீளம் ஒரு பீக்கங்காய்.
ம் அது என்ன கம்பெனி காய் மஞ்சளாக கொடுத்துருக்கு.
மஞ்சளா விட்டு வர.
ஆ ஆ
கம்பெனி காய் அது. இந்த நட வேற நிறைய இருக்குது நமக்கு. வண்டி வேறு எல்லாம் முத்தி போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த அங்கே இருக்கு பாரு.
இங்கே உள்ள சோளம்லாம் ஒரு நல்லா ஒரு இது அதிகமாக இல்லாமல் இருக்கு.
மண் உப்பு மண் மாதிரி
வெண்டைக்காயை காய்ச்சி முடிச்சிருச்சே, எப்படிங்கக்கா நம்ம பறிக்கே வரல.
வரல, நமக்கு டயம் இல்லை, வரல, காய்ச்சி ஓஞ்சிட்டு.
அது காய்ச்சி முடிச்சிருச்சு.
ம்
யா
தை மாசம் லாஸ்ட்ல வருமா இருப்பு?
ம் ம் அப்புறம் நேற்று பேஞ்ச மழையில தானே தண்ணி கிடக்கு.
ஏன்னா தண்ணி இதுக்கும் குறைஞ்சிட்டு பாரு, தண்ணி இதில் தண்ணி இல்லை.
மழைக்கு போகாம.
எல்லா வெண்டைக்கும் எல்லாம் விதையாக போயிடுச்சு. ஏன்னா
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் விதைக்கு தான் வச்சுக்கலாம். வர வருஷம் நிறைய போடுவோம்.
ஆ விதைக்கு நல்லது தான்.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை தம்பி. இதில் எடுத்து வச்சிருந்தா வர வருஷம் நம்ம விதைக்கு போட்டுக்க வேண்டியதுதான், விதை வாங்காமல்.
சோளம் பழைய சோளம் முத்திருக்கான்னு பாரு ஃபஸ்ட்டு. இந்த இருக்கு பாரு, இதெல்லாம் முத்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ம் பிரிச்சே பாப்பமே இருக்கான்னு
இதெல்லாம் எடுத்துடலாம். பிரிச்சிரு. ஆ இருக்க இருக்கும்.
கத்தியில் அப்படியே ஒரு கீறு கீறி விடுங்க.
ரெண்டாக கிளி நாங்கள் சென்டரில் ரெண்டாக கிழிச்சேன்னா ஈஸியாக வந்துடும்.
எப்படி?
கையால் ரெண்டாக புளிச்சு.
ஆ இது முத்தி தம்பி.
ஆ ரைட்டு.
ஆனால் பருப்பு அதிகமாக இல்லையே எப்படி?
வெறுப்பு சத்து கம்மி.
சத்து கம்மியாக இருக்குல்ல மண்ணில்.
நம்ம இதை பாறை அணைச்சி உரங்குறம் வச்சு தண்ணி அரைச்சோம், ஒன்றும்
ஆ
ம்
பண்ணலை.
எதுவுமே இல்லை.
போட்டோம், முளைச்சிருந்துச்சி, காய்ச்சிருக்கு, அவ்வளோதான்.
போதும் போதும். இந்த பாருங்க,
அவ்வளோ பண்ணி பண்ணி தின்னு பாரு எப்படி இருக்குன்னு.
ம் சூப்பர்.
இது இதே மயில் திங்க ஆரம்பிச்சிட்டு
அதெல்லாம் பிச்சிடலாம். இந்தாண்ணே அதெல்லாம் பிச்சு பிச்சு போடு.
அங்கே
அண்ணா இதெல்லாம் ஃபஸ்ட்டு காய வச்சதுண்ணே.
ம் அத்தா ஒரு குட் நியூஸ்.
ம்
இங்கே பாருங்க,
உன் பூச்செடிக்கு குத்திட்டு.
ஆ ஆ
இங்கே பாருங்க, என்னோட பூச்செடியை பாருங்க.
ம் இந்த
கனகாம்பரம் பூத்துட்டேன்.
ம் நான் வச்ச கனகாமரம் பூத்துருச்சு பாருங்க. யாருக்கெல்லாம் கனகாமரம் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ
ம்
நாலஞ்சு பூ பூத்துருச்சே.
இருக்கு. யாராவது வந்தால் பறிச்சுட்டு போயிருக்கலாம், பறிக்க வரல ஒருத்தர்.
அண்ணா இதெல்லாம் பிச்சிருந்தேன்.
இங்கே பாருங்க, காக்கரட்டான் பூ பாருங்க, பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வச்சத்துல ரெண்டு செடி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
வாழைக்கட்டையும் வச்சுட்டு வாழைக்கட்டையும் வந்துட்டு.
ஆ இது என்ன பழங்க இது?
அது செவ்வாழை, இது கற்பூரவள்ளி.
செவ்வாழை. ம்
ஏன்னா ஒரு என்னக்கா ரெண்டு அடி நீளம் இருக்குது ஒரு பிக்கங்கா.
இங்கே பாரு, ஒரு முளத்தை ஒரு பாகம் இருக்கும் இருக்க ஆனந்தி.
ம்
இப்போ பீக்கங்காய் ஒரு குழம்புக்கு ஒரு பீக்கங்காய் சரியா இருக்கும் இருக்க.
ஏன்னா வாங்க வெண்டைக்காய் பறிச்சு பறிச்சிடுவோம்.
வா, இந்த இப்போ எண்டிக்காய் பறிச்சுட்டு வரும் பஸ்ஸு.
பீக்கங்காவும் முத்தி போச்சுன்னா ரெண்டு மூணு வதக்கி விட்டு வச்சுக்கணுங்கக்கா.
ம் ம்
இதெல்லாம் பறிச்சு வேணாம் வெண்டைக்காய். அந்த இருக்கு பாரு பிஞ்சு அங்கே.
அங்கே அங்கேருந்து
ஏன்னா
ஆ
பறிச்சுக்கிட்டு வந்தா நான் எடுத்து வச்சு
அங்கே பிஞ்சு
இங்கே இருந்தால் பறிக்க வரேன்.
நாளை இருக்கு பாரு. ஆ பறிச்சான் போ.
இந்த இருக்கு பாரு, இந்த இருக்குது இந்த இருக்குது. கத்தி எங்கே கையில் வச்சிருக்கியா இல்லையா?
கத்தி எங்கே இருக்கு? ஆனந்திக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கு குத்தன்.
முத்தி போச்சு,
அது பூச்சி.
முத்தி தான்.
பாருங்க சோளமெல்லாம் வந்து கதிர் வச்சிருக்கு. பத்து நாள் ஆகணும்.
இந்தாங்க கத்தி.
அங்கே எதுவும் பரங்கிக்காய் காய்ச்சிருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாமா?
ம்
போங்க.
இந்தா
அதான் பரங்கிக்காய் எதுவும் காய்ச்சிருக்குமா?
பார்க்கணும். வாய்க்காலில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. வயல்ல வந்து கருது வந்து நல்லா கா கட்டி பதம் கா கட்டுற பதத்துக்கு இருக்குது. அதுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மம்புட்டி எடுத்தாரதுனால
ம், கையில் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
மூட்டை தானே அது, மூட்டை எடுத்துடலாம். என்ன கதிர் வாலிப்பால பாருங்க, என்ன இங்கே என்ன
இந்த வருஷத்துக்கு அவ்வளோதான் கடவுள் போட்ட பொடி.
இல்லைண்ணா இது எத்தனை மூட்டை?
ம் அஞ்சாயிரம்
அஞ்சு மூட்டை வருமா?
கோடையில் எரு
வரும்
ஆ
அடிக்கணும் ஏத்தா.
வரும். ஆறு ஏழு மூட்டைக்கு குறையாது.
சரி.
அஞ்சு மூட்டை அஞ்சு மூட்டைலாம் வந்துச்சுன்னா நமக்கு எடுத்த சரி களை எடுத்த ஜனத்துக்கு தான் சரியாக இருக்கும்.
வியாபாரம்
இல்லை இந்த மாதிரி பார்த்துருக்கியாங்கண்ணா கதிர்? இல்லை நமக்கு தான் இப்படி இருக்கா, எல்லாருக்குமா தெரியல.
எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும் ஊரே.
பார்க்க இல்லைன்னா ஒரு பக்கம் முனையா போச்சு.
எங்கே இருக்குன்னு பார்க்கணும்னா
அப்புறம் மண் உங்களுக்கு புது மண்ணாக போச்சு இல்லைங்க.
வந்துக்காருங்க.
ம்
எப்படி போகுது பாருங்க தண்ணி.
தண்ணி தேக்கத்தில் இருக்குண்ணா.
தேக்க யாருக்கும் போட
அறுப்பு எடுக்கிறப்ப ஈரப்பதம் இருந்துச்சுன்னா உளுந்து வாங்கி வீசலாம் இல்லைங்க தான். வேண்டாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளை போட்டிருக்கோம், மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம், சோளம் போட்டிருக்கோம், வெண்டி போட்டிருக்கிறோம், பரங்கி செடி போட்டிருக்கிறோம், எல்லாமே நிறைய போட்டிருக்கோம். எல்லாம் காய்ப்புக்கு இப்போ தான் வந்திருக்கு.
ஏன்னா இந்த சோளத்தை பற்றியெல்லாம் எப்படி காய் எவ்வளோ பெருசு இருக்குண்ணே சத்து.
அப்படி இந்த இடத்துல மண்ணுக்கு எப்படி இருக்குது பற்றியா காய்?
ஆ
இது கொஞ்சம் பெருசா இருக்குது.
ஆமாம்,
இது பரங்கி எல்லாம் ஒன்றும் காய்ப்புக்கு வரல தம்பி, செடி இருக்கிறதுனால இன்னும் காய்ப்புக்கு வரல.
இப்போதான் பிஞ்சு போட்டிருக்கு. என்ன பாரு பிஞ்சு.
முருங்கைக்கீரையை பாருங்கங்க, முருங்கை
ஆ
இந்த தம்பி
மரத்தை
ஆ
பரங்கி பிஞ்சு அருமையான பிஞ்சாச்சு போட்டிருக்கு பாரு,
ஏ பிஞ்சு போட்டுருச்சு.
பிஞ்சு வச்சுட்டு.
ஆ மார்கழி மாசம் வந்து
அருமையான பிஞ்சா போட்டிருக்கு தம்பி. இங்கே இரு, இங்கே
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாய வாசல்ல, மார்கழி மாசம் வாசல்ல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பரங்கி பூ தான்.
இரு தம்பி, பூ பிஞ்சு அருமையான பிஞ்சு, நல்லா இவ்வளோ பெருசு இருக்கு தம்பி இந்த காய்.
ஆ
பூவை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் காய் எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
ஏன் இந்த ஒரு பிஞ்சை பாருங்கங்க, இங்க பாருங்க.
இதான் நிறைய போட்டிருக்கேன்.
பிஞ்சா
ம்
ம், குட்டி பிஞ்சு.
இங்கெல்லாம் போட்டிருக்கா பிஞ்சு.
ம்,
ஆமாம் ஆமாம்.
கத்திரிக்காயெல்லாம் பூச்சி விழுந்துட்டு தெரியல.
இதுல எதுவும் பரங்கிக்காய் கிடக்குன்னு தெரியாதானே.
கிடக்குமா? கிடக்கா?
ஒரே ஒரு கத்திரிக்காய் தான்
ஆ
கத்திரிக்காய் இருக்காண்ணே?
பிஞ்சு கிடக்குதுங்க, வந்தா கவனிச்சிங்க.
ஒன்று இருந்துச்சு.
அதான் இதுல பிஞ்சு கிடக்குது.
அண்ணா இது கிடக்குண்ணா பரங்கிக்காய் பார்க்கணுண்ணே.
பார்ப்போம், வெளியில் பார்த்தா தெரியும்.
தம்பி அந்த பீக்கங்காய் பறிச்சு போடுவோம்.
ஆ
அப்போ பறிக்க முடியாது நம்ம.
ஏன் இந்த ஒன்று போகுது பாருங்க, எவ்வளோ நீளத்துல
இந்த வரேன் வரேன். இந்த பாருங்க, இந்த பக்கம் பரங்கி செடி.
இதை பரங்கிக்காய் கிடக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஒன்று
பிஞ்சு நிறைய போட்டிருக்குதுங்க தான்.
இப்படி வா.
இப்போ தான் இறங்கிருக்கு, காய் கிடக்கு தெரியும். காய் கிடந்தா லைட்டு மாதிரி பெரியா இருக்கும்.
ம்
வா, மெதுவாக பீக்கங்காய் பறிச்சு போடுவோம். இதோட
வரேன் வரேன்.
ஆனந்தி அதில் பாரு வெண்டிக்காய் இருக்காங்க.
இருங்க மரவள்ளி கிழங்கு. ஏன்னா கிழங்கு பார்த்தியா?
ஆ மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்லா அப்போ இதுக்கெல்லாம் மண் அணைக்கணும் தம்பி, மண் அணைக்கணும்.
ஆ
இது ஒரு பரங்கி பிஞ்சு வச்சிருக்கு பாரு, சரியா நிறைய பிஞ்சு வச்சிருக்கு.
அதான் பரங்கி இருக்குது. இந்த பத்து இந்த பத்து நாளில் எல்லாம் காய் நிறைய வச்சிடும்.
ஆ இந்த பாரு, இந்த பூ ஒரு பூவை பாரு, இவ்வளோ இவ்வளோ பெரிய பூ காய் அவ்வளோ பெரிய காய் இருக்கும் இதில்.
ஆ ஆ ஆ
இங்கே அவ்வளோ பெரிய சட்டி மாதிரி இருக்கும், அவ்வளோ பெரிய காயாக இருக்கும்.
சரி, ஃபஸ்ட் டைம் பிஞ்சு வச்சிருந்துச்சுண்ணா.
எங்கே அதெல்லாம் பொய் பிஞ்சு கொட்டி போயிடும். இந்த பாரு, இந்த ஒரு பிஞ்சு வச்சிருக்கு பாரு, இந்த பூவில் இருக்க பாரு பிஞ்சு.
ம் அதான் அதான் அதான்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு வைக்கிறது பூரா கொட்டி போயிரும் தம்பி. அதுக்கு பிறகு தான் காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆ வாக்கியாவத்தில் கிடக்குமான்னு பயமா பா
இல்லை காய் இல்லை, காயெல்லாம் ஒன்று காய் இருந்துச்சுன்னா தள்ளிட்டு விழுகும்.
இல்லை
தான் கத்திரி செடியெல்லாம் நல்லா பூ வச்சிருக்குது பாருங்க.
ம் சோளம் அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி எப்படி வைக்கிது பாரு, அவ்வளோ பெரிய சோளம்.
சொல்லிட்ட பார்த்தியா? காய வச்சுருந்துருக்கு.
ம் ம் மண் வெறும் இதை எப்படி இல்லை அதை பறிக்க முடியுமா?
ஆ சொல்லு சொல்லு, ஒரே ஒரு கத்திரிக்காய் தான்.
பாருங்க, நாங்கள் கத்திரிக்காய் வச்சோம், ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் காய்ச்சிருக்கு. இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இப்போ தான் பூ வச்சுருக்கெல்லாம். அதுலேயும் பூச்சி வேறு உழுவுது.
என்ன பீக்கங்கா?
பீக்கங்காய் அங்கே இருக்குது. எட்டு மணி பார்க்குறேன், போய் இறங்கி பறிச்சுட்டு வரேன்.
ஆ பல்காக இருக்குல்லண்ணா.
ஆனந்தி வா, மெதுவாக பறிச்சு போட உந்தி.
ஆ நான் வந்து இதில் போட்டிருக்க பந்தல்ல போட்டிருக்கிறத தான் பறிக்க முடியும்.
ஒரு என்ன விட்டுருவோமாண்ணா? விதைக்கணும்ண்ணா அதை அதை முடிஞ்சா பாரு, இல்லைன்னா வதக்கி விட்ருவோம்.
எதை போடுறேன் நம்ம. ம் பார்க்குறேன்.
எட்டுனா பறிங்க தான், இல்லாட்டி விதைக்கும்.
ஆமாம், எங்கே போயிட போகுது ரொம்ப விட்டு.
ஆ பார்த்து பார்த்து செடி ஏற்றுறாத.
செடி பிச்சுக்கிட்டு தான் இறங்கும், அறுக்காது அறுபடாது. அப்பா பிஞ்சியா சரியா பறிக்கிறதுக்குள்ளே முடியுது.
இஞ்சி தானே முத்தலா
பிஞ்சுதான்.
கரெக்டா?
இதே
அரை ஆ
கம்பெனி காய்க்கு அதுக்கும் ஹைப்ரேட் கம்பெனி காயில் எவ்வளோ எப்படி இருக்கு பாரு. ஒரு காய்
வர்றோம். ஒரு கிலோ அரை கிலோ இருக்குமாண்ணா ஒரு காய்?
இருக்கு, தாராளமாக இருக்கு. அங்கே பறித்தேன், அதுலேயே போட்டுக்கிட்டு பறிக்கிறப்ப ஒரு காயாக அரை கிலோ இருக்குமே.
எவ்வளோ பெருசு இருக்குது? ஆ
ஆ எவ்வளோ பறிச்சிருக்குன்னு.
ம் பா
இன்னும் ஒரு பத்து நாள்ல பரங்கி எல்லாம் எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ம் இந்தா
ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு காய் போதும் பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு திருப்தியாக சாப்பிட்லாம்.
இது வந்துட்டு
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
சரி, இந்த ஒரு பிஞ்சு வச்சிருக்கு பாரு. பரங்கி பரங்கி நிறைய பிஞ்சு வச்சிருக்கு.
ம் ம் ம்
பரங்கி பிஞ்சையா?
.
இப்போதான் இதுவே பொல்லங்காவே மேலே பூ பூத்து கொடி ஏறுது.
கொல்லாங்க காய்க்கவே இல்லையா?
ம் காய்க்கலை.
காய்ச்சிட்டான் பால்.
காய்க்கல மாமி.
என்ன என்ன காய்ச்சிருக்கு?
தம்பி பீக்கங்காய் காய்ச்சிருக்கு, பாவக்காய் காய்ச்சிருக்கு, புடலங்காய் இப்போ தான் காய்ப்புக்கு ரெடி ஆகுது.
ஆ ஆ புடலங்காய் பீக்கங்காய் காட்டுண்ணா.
கொல்லஞ்செடி நேரு தம்பி
பல்காக இருக்கே, ஒரு முழத்துக்கு மேலே இருக்கும்.
பீக்கங்காயை பாரு. இதை விட அந்த அந்த பக்கம் இருக்கு பாரு, போய் பாரு எவ்வளோ நீளம்னு.
அப்பா
இதெல்லாம் கூட சின்ன தம்பி, அங்கிட்டு போய் பாரு அதை.
ஆ
முத்தி போச்சுன்னா விட்டுருங்க, வதக்கி இருக்கட்டும்.
ம்
ஆ இதை முத்தி இதை விட்டுருவோம், வதக்கி வதக்கி விட்ருவோம்.
சரி,
பிஞ்சு தான், பிஞ்சாக தான் இருக்கு.
இந்த இருக்குண்ணா
அதான் தாங்க கத்தி.
பாருங்க பீக்கங்காய்.
அதெல்லாம் பிஞ்சு தான் சுடாலாம்.
ஆ என்னண்ணா அது
அந்த காயை பாரு பாருங்க, பா என்னமோ இவ்வளோ நீளம் லைட்டு மாதிரி டியூ டியூப் லைட்டு மாதிரி இருக்கு.
பெரிய பெரிய ரெண்டு அடி இருக்கும் பாருங்க.
இந்தாருங்க, இதை பறிச்சிடலாமாங்க?
ஆமாம், அந்த இதெல்லாம் பறிச்சிருவான் ஆனந்தி.
ஆ ஆ காட்டு.
ஆ இதெல்லாம் பிஞ்சு தானே?
ஆ பாருங்க.
இந்த ஆனந்தி இப்படி பறித்து பறித்து தரேன்.
அதெல்லாம் பிஞ்சு தான்.
இதெல்லாம் பிஞ்சு தான் ஆனந்தி,
ம்
ம்
காயெல்லாம் பிஞ்சு காய் தான். ம்
இப்போ நம்மளுக்கு இந்த வருஷம் காய்ப்புக்கு அதிகமாக கொடுத்தது வந்து இந்த பொல்லங்காய் தான். பொல்லங்காய் சொரைக்காய் வந்து அதிகமாக காய்ப்பு.
புடலங்காய் காய்ச்சி பீக்கங்காய் இது
எது போடலாங்க?
பீக்கங்காவும் சொரைக்காவும்.
பாக்காய். ஒரு அந்த காய் இருக்கட்டுமா, பறிச்சிருவோமா?
அதே பறிச்சிரு.
பாவக்காய் இருக்கான்னு பாருங்க தான்.
அந்த இருக்கு பாரு, அங்கே ஒரு பிரிக்குங்க.
வியாபாரம் இதை போடுற வந்து பாரு, பிஞ்சாக தான் இருக்கும்டி.
பிஞ்சு காய் தான்.
ஆ அப்புறம் அது ஏன் அப்புறமா
என்ன
ம்
இதை அதை போடணும்.
எத்தனை அடிலாம் இருக்கும்? ரெண்டு
ஏ தம்பி, ஏ அளந்தா ஒன்றரை முழம் இருக்குது இப்போ எனக்கு.
ஆ பிஞ்சு தான்.
அடியில் எத்தனை அடிலாம் இருக்கும்? ரெண்டு அடி வருமா?
ரெண்டு அடி தரும், ஒன்றே முக்கால் ரெண்டு அடிக்கு குறையாதையா தாராளமாங்க.
கரெக்டாக ரெண்டு அடி. ம்
ஏ என்ன எவ்வளோ இருக்கு பாரு நீனு. பாரு தம்பி, காம்பு ஒட்டாக தான் எடுத்துருக்க, காம்பை கூட பிடிக்கலாண்ணா.
ஆ
இங்கே இதுலேருந்து எவ்வளோ நீளம் இருக்குது பாரு.
ஆமாம் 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 ஆமாம். பயங்கரமான காய்
ஆ போட்டதுக்கு எந்த நமக்கு வந்து பலன் கிடச்சிட்டு ஆனந்தி.
கண்டிப்பாக. இந்த பாவக்காய்லாம் இது பண்ணிடுறேண்ணா.
ஆமாம் ஆமாம்,
இந்த புடி ஆனந்தி,
கீழே வச்சிருவோம், வச்சுக்க முடியல வெயிட்டு.
இந்த அண்ணன் கூடையில் வை.
ஒரு காய் வதக்கி விட்ருங்க. அந்த வத வதக்கி கிடக்கட்டும்.
ம்
ரொம்ப பெருக்க வேண்டாம், பிஞ்சே பறிச்சா நல்லது. இந்த இருக்கு பாரு, இந்த இந்த இருக்கு பாரு.
அங்கிட்டு ஒன்று இருக்குது.
இந்த பக்கம் மரவள்ளி கிழங்கு இருக்குது.
இது என்ன செய்யுது? இந்த பிச்சைங்க இருக்கட்டுமா?
அது இருக்கட்டும், நான் வதக்கி ஒன்று விடணும். ஆனந்தி சொரக்கா இருக்கா?
சொரக்காய் இருக்குங்க, முத்தி போச்சுங்க. இங்கே உள்ளது ஒன்று. இங்கே ஒரு காய் கிடக்கு, முத்தி போச்சு.
ம் இது
இங்கே பாருங்க,
இந்த ஒன்று கிடக்க,
இந்த ஒரு கிடக்கு, எல்லாம் மூணு கிடக்கு. இந்த இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே எல்லாம் முத்தி இருக்கும்.
இது முத்திருச்சு.
இந்த கொண்டா அண்ணன் கூட கொண்டா ஆனந்தி.
இங்கே ரெண்டு கிடக்குது, அதுவும் முத்தி போச்சு.
அதான் வர பக்கத்து டெய்லியும் வந்துருக்கணும் ஒன்று விட்டு ஒரு நாள்.
இதெல்லாம் முத்தி இருக்காது, இதெல்லாம் பிஞ்சு காய் தான்.
ம்
இது
இதுதான் ஃபஸ்ட்டு போட்டோம் நம்ம முத்தல்னு. இந்த கலருக்கு ம்
இந்த இது பாருங்க.
ஆ பிஞ்சு தான்.
அதெல்லாம் பிஞ்சு தான் ஆனந்தி.
கை கையை வை.
இல்லையே ஓடு
அது ரெண்டு இது பண்ணிக்கலாம்.
இது நல்லா அழுத்தமாக தான் இருக்குது, பொத்துக்கிட்டு போக மாட்டேங்குது.
நம்ம இது பண்ணிக்கலாம், தோடை சீவிக்கலாம்.
இதையும் பறிச்சிடவா?
ஆ இந்த ஒன்று கிடக்கு பெருசு முத்தலாக இருக்குமோ
அப்படின்னா இதையும்
அதுதான் முதல்ல விதைக்கின்னு போட்டாச்சு அது.
இது.
ஆ அதுதான் அந்த கீழே கிடந்ததுல வய உரம்.
செடியை காணாம போச்சுண்ணே. செடி அவ்வளோ இருந்துச்சுலண்ணே.
நம்ம பிள்ளை அர்த்தத்தோட செடி தங்கி போச்சு, அழிஞ்சு போச்சு.
இதை கட் பண்ணி விட்ருப்பீங்களா செடியை?
இல்லையே, இதுதான் தலை கொட்டி போய் கிடக்காதான். எங்கே இருக்குது செடி?
எவ்வளோ காடாக போணுச்சு தெரியுமாங்கண்ணா. நான் கூட பயந்தாங்க தடையில் காடாக போயிட்டே அப்படின்ட்டு.
வேற குருட்டு காய் மயிறு காய்ச்சி இருக்கு பாருங்க.
ஆமாம், கடைசி காய்.
வேறு
சரி வாங்க பீக்கு இதை பார்ப்போம்.
அவரையே பார்ப்போம்.
அவரை
ஆனந்தி வெத்தலை கொடியை பார்த்தியா?
ம் சொரக்காய் என்னமோ காய்ச்சி முடிச்சது மாதிரி ஒஞ்சிருச்சு. அப்படி
அவ்வளோதான். லேட்டாக காய்க்கும் செடி காய்ச்சி. இந்த இருக்கு கொத்தரை கொத்
இங்கே எவ்வளோ கொத்தரை
வந்து இங்கே ஒரு சொரக்கா இருக்குது, பிஞ்சு சொரக்கா.
நிறைய கொத்து கொத்தா இஞ்சி சொரக்காவா?
ஆ
ஆமாம், இதில் ஒரு சொரக்காய் இருக்குது. இதுவும் பிரச்சனை. இங்கே ஒரு முத்து சொரக்காய் விட்ட மாதிரி எங்கங்க காணும்.
அங்கே கிடக்கு.
வேறு அதெல்லாம் அழுகி போன மாதிரி கிடக்கு கலர்.
இங்கே பாருங்க, ரெண்டும் குட்டியாக உள்ள சொரக்காய்.
ஆ
மழை தொடர்ந்து மழை பெஞ்சதுனால காயெல்லாம் ஒரு நல்ல இல்லாமல் இருக்கு.
என்ன என்ன என்ன
ம் அவரைக்காய் இப்போ காய்க்காதம்பி.
அவரை தை மாதத்துக்கு மேலே தான்
அவர் வந்து தை மாதத்துக்கு மேலே தான்.
ஒரு நாளைக்கு அந்த உள்ள செடியெல்லாம் அறுத்து
பூ வச்சுட்டான் அவரைக்கோ.
அதுதான் பூ வைக்க ரெண்டு வருஷம் தொடர்ந்து காய்க்கிற காய் இல்லை அது.
ஆ
செடியை நீ அழிக்க முடியாத வச்சுக்கணும்.
அப்படியா?
ரெண்டு வருஷம் வரைக்கும் காய்.
காடு மண்டி போச்சா புல்லுங்க.
அதான் ஒரு நாளைக்கு அறுத்து விட்டுருந்தோம். இங்கெல்லாம் பூ பூத்துருச்சு.
என்ன ஆனந்தி?
ம் இந்த வருஷம் நம்மளை இது ஏமாத்திடுச்சு
என்ன
இப்போ அது வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி வெள்ளரி விதை போட்டதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஏன் அந்த காயை ப பறிக்காம வந்தியா? அதுக்கு அந்த ஒன்று கிடக்கு போயிட்டா என்னதான் ஒன்று இல்லை.
இது பாருங்க, அதோட வேறு வருது. ஆனால் ஒரு தாட்டிகமாக இல்லை, செடி எல்லாம் அழுகி போச்சு.
ம்
என்ன கூட இருக்கான்?
வயலுக்கு வர அந்த செடியோட பார்க்கல.
ஏம்மா கொஞ்சம் கேதனை பிடுங்கம்மா. கேதனை கொஞ்சம் பிடிங்க.
இந்த ஒரு பீச்சங்காய் கீழே போட்டு பாரு, அது மேலே தூக்கி விட்டுட்டு வாங்க கொஞ்சம். இப்படி கொண்டா என்ன கூட அது தரையில் கிடந்துச்சுன்னா மண்ணில் சேத்துல ஏதோ போயிடும்.
பிக்கிங்க காய்க்குமா முடிஞ்சிடாண்ணா?
இந்த காய்க்குது பாரு கீழே.
இந்த பாருங்கங்க, பிஞ்சு நிறைய போட்டிருக்குங்க.
ம்
இதெல்லாம் பெருக்காது ஆனந்தி, இதுவும் பெருக்காது.
இது குட்டி, இது சிறுசு.
இது பூச்சி, இது பூச்சி விழுந்துட்டு கலர் மாதிரி போச்சு.
ஆ அவ்வளோதான்.
இந்த புட்டு பாரு, பூச்சி இருக்கு சொல்கிற பூச்சா கொண்டா.
வெந்தி
தம்பி நிற்கிது பாருன்னு வரட்டும்.
பாரு, அவன் பாதை அடிச்சுக்கிட்டே நிற்கிறான்.
நாங்கள் அள்ளி வச்சது பாவக்காய் பறிக்கல இல்லைங்க தான்.
பறிச்சாச்சு. கீரை தண்டு பிடிங்க, கீரை தண்டு
கீரை தண்டு
போட்டால் காய்க்கட்டும்.
முத்தாது, முத்துனா தான் போதும், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் பாருங்க, காய்கறி இல்லாததுனால. நான் இனிப்பாக இருக்குமில்ல தண்டு.
நிறைய கிடக்கு ஏத்தா.
ம்
சொரக்கா விதைக்கு நிறைய கிடக்கு.
ம் இத்தனை காய் விதைக்கு போட போறியோ? உலகமே திறக்க போட போறீங்கள?
அதையெல்லாம் முத்தி போச்சு, என்ன பண்றது?
அதான் ஆ அதான் வயலுக்கு வரக்குள்ள செ செடியை பார்க்க நேரம் இல்லை.
பிஞ்சா இருந்தா போடலாம், பறிக்கலாம். முத்தி போச்சு, என்ன பண்றது?
கீரை தண்டு பிடிங்கிக்கலாம் அடுத்து.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது கொத்தரங்காய் மாதிரி கடிச்சு கடிச்சு இழுக்க வேண்டியதான், பள்ளத்தில் பல்ல வச்சு உருவ வேண்டியதான்.
நல்லா இருக்கும் இந்த கீரை.
அந்த அதோட சதையை நம்ம உருவி சாப்பிட்றப்ப டேஸ்ட் அப்படி இருக்கும்.
பெருக்கலை தண்டு இது மண் கட்டா முடியல.
இருக்காத காரணம் என்ன தெரியும்னா, மலரக்காவுக்காக ஒதுக்கி வச்சோம்ல, அது ஊருக்கு போயிட்டு தான் கொத்திக்கிட்டு போயிருக்காங்க.
ம் ம்
ஆமாம்.
இதை பார்த்தா ஆசையா இருக்குல்ல.
ம்
ம்.
பாருங்க பாருங்க, கீரை தண்டு எல்லாம் பறிச்சாச்சு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிறுசாக தானே, ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். அதான் அதை எடுத்துட்டு வந்துடுங்க பீக்கங்க.
இல்லை
ஏன்னா மைக் செட் போட்டாங்கன்னா ஒரே பக்கம் ஒரே அப்போ எல்லாம் ஐயப்ப கோயில் பக்தர்கள் மைக் செட் போட்டுருவாங்க.
ம் டயம் ஆயிட்டுலம்பி.
மணி அஞ்சு ஆயிடுச்சுல்ல.
ஆ.
இங்கே ஆயிட்டுனா எங்கே பார்த்தாலும் ஐயப்பன் கோயிலுக்குன்னு இல்லை, மார்கழி மாதம் இது கூட மாதம் இல்லை,
ம். ஆ ஆ.
எல்லா கோயிலும் நான் அப்புறம் அது
எல்லா கோயிலுமே ரெடியாக போடும்.
அப்புறமா பிடிச்சி சுத்தம் பண்ணிக்குவோம் மாமி வீட்டில் போய்.
ம் ம் எடுப்போம்.
இப்போ நம்மளுக்கு டைம் இல்லை. இப்போ நம்ம வீடியோ முடிச்சுட்டு கிளம்புவோம்.
ம்
இந்த அந்த அங்கே உள்ள வந்து இப்போ இதுக்கெல்லாம் போனோம்னா மரப்புல எல்லாம் சோளம் போட்டிருக்கிறோம், வெண்டி போட்டிருக்கிறோம், கொத்தரை போகல.
இன்னும் அந்த பக்கம்லாம் போட்டிருக்கோம், ஆனால் போக முடியாது, காடு மண்டி போச்சுங்க. அதை பாருங்க.
இங்கே இருப்பி பிக்கங்காய்
ஆ ஆ
போகிறதுக்கும் டைம் இல்லை.
தம்பி,
ஆ.
அந்த வேறு அதுலேயும் இருக்குது பிக்கங்கன்னு வச்சுருக்கிறேன். அண்ணாக்கொடையிலையும் இருக்குது. அங்கே இருப்பாய்.
சூப்பரான காய். ஒரு காய் ஒரு கிலோ இருக்குமா, அரை கிலோ இருக்குமாங்கக்கா?
ஒரு ஆனந்தி ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஒரு கிலோ இருக்கும். வந்து ஓ ஓ உன் ஹைட்டில் பாதி இருக்கும் பாருங்க பீக்கங்காய்.
ஆ ஆமாங்க, நம்ம தோட்டத்தில் வளைஞ்ச காய்ங்க.
தம்பி இது நம்ம தோட்டத்தில் போட்டது நம்மளா போட்டு நம்மளா எந்த உரந்தலையும் இல்லாமல் சும்மையே நம்ம மண்ணில் காய்ச்சது தம்பி.
ம்
அது இங்கே பாரு.
ம்
கொஞ்ச நேரம் கூட கையில வச்சுக்க முடியல, ஏன்னா வலிக்குது.
இது
ம். இறக்கி இறக்கிருங்க.
இது மட்டும் இல்லை, இதில் வந்து வெண்டைக்காய் இருக்குது, சரி கொத்தரங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, எல்லா காயும் இருக்குது இதில்.
கலந்த காய்கறிகள்.
எல்லா கலந்த காய்கறி நம்ம என்ன தோட்டத்தில் என்ன வயலில் என்னென்ன போட்டிருக்கோமோ அத்தனையும் பறிச்சாச்சு இதில்.
சோளம் சோளம்
இதில் வந்து
பாரு, சோளம் வரையும் பறிச்சாச்சு தம்பி இதில்.
ஒடிச்சதக்காவுக்கு
இன்னும் பீக்கங்காய்
பாவக்காய் இது
இதில் வந்து பா என்னென்னா புடலங்காயும்
பீக்கங்காவும் அவரைக்காவும்.
புடலாங்க, அவரைக்காயும் தான் பறிக்கலை,
அந்த அவரைக்காயும் தான் தம்பி பறிக்கலை இதில்.
ம்.
பரங்கிக்காய்
அடுத்தது வாழைக்காய், வாழைக்காய் பறிக்கலை, பரங்கிக்காய் பறிக்கலை, நாலு வகைன்னு
பரங்கிக்காய்
பரங்கிக்காய் பறிக்கலை.
பறிக்காமல் இருக்கும் போட்டிருக்கிறதுல.
ஆமாம்.
பாக்கி எல்லாமே நம்ம போட்டதுல எல்லாம் கை கண்ட பலனாக நமக்கு கிடச்சிருக்கு இன்னைக்கு.
இதே மாதிரி
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய இடம் இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இடம் இருந்தாலும் இந்த மாதிரி உங்கள் உங்கள் வீட்டு உள்ள சின்ன தோட்டங்கள் இருந்துச்சுன்னா போட்டு சொந்தமாக காய்கறி போட்டு பறிச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து காசு மிச்சம், சொ இயற்கையான காய்கறியாக கிடைக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் வந்து இதை வச்சம்மா ஒளிஞ்சு பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தோம் விதை பண்டம் போடுற போதே எந்த உரநிலையுமே கிடையாது.
எங்களுக்கு வந்து கவனிப்பும் பார்த்தீங்கன்னா இதுல நாங்க அதிகமா எந்த வேலையுமே நாங்க செய்யல.
நீங்கள் பாருங்கள், நாங்கள் ஏதாவது இந்த தடலை சுத்தப்படுத்தி ஏதாவது போட்டிருக்கோமான்னு பாருங்க.
நேரம் இல்லை நம்மளுக்கு.
புல்லு முளைச்சி அப்படியே தான் கிடக்கு. அதில் ஊனி இருந்தால் அதில் முளைச்சி வந்து காய்ச்சி இருக்குது, அதுதான் பறிச்சிருக்கோம் இப்போ. ஆனால் சுத்தமான காய்
இன்னும் பராமரிப்பு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா இன்னமும் காய்ப்பு அதிகமாக தான் இருக்கும்.
அண்ணா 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 உரம் உரமெல்லாம் வச்சு பராமரிச்சிருந்தோம்னு வச்சுக்க.
தம்பி.
ம்.
இதெல்லாம் கொத்தி விட்டு நம்ம உரம் வச்சு மண் அணைச்சிருந்தோம்னா இன்னும் காய் தாங்காது தம்பி.
தாங்காது தாங்காது ஆ தாங்காது,
ம்
நம்மளே வந்து இதர் பத்து நாளைக்கு பிறகு ஒரு இடம் வந்து பாரு வெண்டிக்காய.
அவ்வளவு காய் காய்க்கும்.
என்ன வெண்டிக்கான்னு யாரும் சொல்லுவாங்களா?
வெண்டைக்காய் இருக்காது.
அதான் அதான்.
முருங்கக்காய் வடச்சேரி முருங்கக்காய் மாதிரி இருக்கு ஒரு வெண்டிக்காய்.
ஐயா, இதை பாருங்க, பீக்கங்காவை பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இதெல்லாம் யாராவது பீக்கங்கான்னு சொல்லுவாங்களா ஐயா? அங்கே பாரு, இங்கே பாரு. நானும் பாதி மரத்துலேருந்து புடுற போதே புட்டுக்கிட்டு போயிட்டு வகையே மிச்சமே இவ்வளவு இருக்குது, இவ்வளோ பறிச்சு.
ரெண்டு காய் ரெண்டு கிலோ இருக்க மாட்டா இருக்கா, அவ்வளோ ஒரு வெயிட்டா இருக்கு.
ஆனந்தி,
ம்
ஆ
நமக்கு அது மட்டுமா ஒரு டீப் லைட் ஒன்று இருக்கு பாரு ஆனந்தி. இந்த ஒரு ஆனந்தி ஒரு சொரக்கா,
ஆமா, இது என்னமோ சொல்லுவாங்கல்ல, லாஸ்ட் காய்.
ஒரு காய்.
ஆமா.
சரி கிளம்புவோமாண்ணா கோயிலுக்கு போயிட்டு.
ஆ இன்னும் பாக்கி இடம்லாம் இருக்குதுங்க, அங்கெல்லாம் உள்ள நம்ம போறதுக்கு நேரம் இல்லை.
கிளம்பலாம் தம்பி. இல்லை நேரம் ஆகிட்டு எல்லாம் கோயிலில் எல்லாம் ரெக்கார்டு போட்டாங்க.
மை ஆ ஆமா ஆமா.
அஞ்சு மணிக்கு மேலே ஆகிட்டு எல்லா கோயில்லையுமே நாலா பக்கத்து நம்ம ஊரை சுற்றி கோயில், எல்லா ஊர் கோயில்லையுமே வந்து நம்ம ஊர் கோயில், பக்கத்து ஊர் கோயிலில் எல்லாமே ரேடியோ போட்டாங்க. அதனால நாளைக்கு வர்ற போது அந்த பக்கமெல்லாம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
எல்லா பக்கமும் பில்லும் நிறையா இருக்குது, புல்லும் இன்னும் அறுக்கலை.
இந்த கத்தி எடு, காலுக்கு கீழே கிடக்கு.
அதனால இன்னமும் பார்த்தீங்கன்னா நேரம் இருக்கிறப்ப வந்து இந்த கொள்ளையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இதில் உள்ள பில்லெல்லாம் அறுத்துட்டு இந்த இடம்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்னமும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படிதான் ஆனந்தி டெய்லி வர்றப்ப எல்லாம் சொல்லிட்டு போகிறோம், ரெண்டு நாளையில் வந்துடுவோம்னு.
ஆமா ஆமா ஆமா.
நமக்கு சூழ்நிலை சரியில்லை, வர்றதுக்கான சூழ்நிலை இல்லாமல் போயிடுது.